கூத்தியான்னு சொல்றா.
ஏய், என்ன இவ்வளவு சிரிப்பு உனக்கு? கேட்கேன்னு போடுற
ஒன்னதான் சொல்றா.
என்னையா? அவ யாரையுமே சொல்லல. ஏய், ரொம்ப சிரிக்காத, வயித்துல என் புள்ள இருக்கு. இத வரேன். இந்த முனிமா நெருப்பு எடுத்து வச்சுக்கோ. பாலை கொண்டா. என்ன இது?
என்ன
குங்குமப்பூ போடலையா நீ?
குங்குமப்பூவா? அப்படின்னா
பிறக்கிற குழந்தை நல்லா சிகப்பா பிறக்கணும்னா பால்ல குங்குமப்பூ போடணும்னு சொல்லுவாங்க. என் கண்ணுல ஹேண்ட்பேக்ல பணம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வேகமா ஓடி போய் கடையில வாங்கிட்டு வா.
என்ன பேர் சொன்ன?
குங்குமப்பூ
எத்தனை மயம் வேணும்?
முழ கணக்கா கொடுக்க மாட்டோம். சொல்றத கேளு. பணம் எடுத்துக்க, கடைக்கு போய் குங்குமப்பூன்னு கேளு. ஒரு சின்ன பாட்டில நூறு கிராம் வாங்கிட்டு வாய.
பாட்டில் கொடுப்பானா? அது எங்க பேட்டையில வேற பேராச்சே. நூறு என்ன இருநூறே வாங்கிட்டு வந்துடுறேன். எவனாவது பஜ்ஜில வச்சு விற்பான்.
சும்மா முட்டாத்தனமா என்ன ஒரு சிரிப்பு? எதுக்கு நீ இப்ப சிரிக்கிற?
சொன்னது அநேகமா அவளுக்கு புரிஞ்சிருக்காது. இருநூறு மில்லி சாராயத்தோட தான் வந்து நிக்க போறா.
ஐயோ சாராயமா?
அட, என்னமோ நீ புள்ளத்தாச்சி மாதிரி உக்காளிக்கிற. I'm sorry.
நீ என்ன விளையாட்டு தானே சொன்ன? நான் பெறலன்னு என்ன? என்னோட குழந்தை தானே வளருது. அத எனக்கு எனக்கும் என்னமோ பாலக்குடி மாறிட போகுது.
சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா கூட என்ன இப்படி கவனிச்சிருக்க மாட்டாங்க. நீ யாரோ நான் யாரோ. என் உறவுக்காரவங்களை பத்தி உனக்கு தெரியாது, உன் உறவுக்காரவங்களை பத்தி எனக்கு தெரியாது.
என் உறவுக்காரங்களை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல.
நான் ஒன்னும் மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா உறவை பத்தி பேசல. வயித்துல இந்த சின்ன உறவை ஏற்படுத்தின அந்த பெரிய உறவுக்காரரை பத்தி பேசுறேன்.
அந்த பெரிய உறவை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே உனக்கு இல்ல. எவ்வளவு சும்மா சும்மா ஏன் என் புருஷனை பத்தியே கேள்வி கேட்டுட்டு இருக்க நீ?
என்ன நீ சும்மா சும்மா எதுக்கெடுத்தாலும் சத்தம் போட்டுட்டே இருக்க? நாளைக்கு என் வயித்துல வளர்ற குழந்தை அப்பா யாருன்னு கேட்டா நான் என்னத்த சொல்றது?
அத பத்தி நீ கவலைப்படாத. குழந்தை குழந்தை வெளியில வாடா. இந்த அம்மா அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு சொல்லி கொடுக்கறேன். இப்ப நான் புறப்பட போறேன்.
நிலவாசப்படி ஞாபகம் இருக்கு, நிம்மதியா போயிட்டு வா.
ரொம்ப நேரம் இங்கே நிக்காத, காலை வலிக்கும். பாலக்குடி
முனியம்மா அங்க
ஏய் அம்மாடி, இந்த பக்கத்து கொட்டாயில பதினோரு மணி ஆட்டம் குபகாவலி. எம்ஜிஆர் புலி கூட ஒரு சண்டை போடுவாரு பாரு, சும்மா உடம்பெல்லாம் சிலுத்துக்கும்.
போலாமா?
நீயுமா வரேங்க? ஏ அம்மா, அந்த அம்மா கடந்து குதிக்குமே.
அது சாயங்காலம் வரும், நம்ம போயிட்டு வந்துடலாம்.
அப்ப போலாங்கறியா?
வா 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 வா. முனியம்மா, அங்க சாவி காசுல ஹேண்ட் பேக்ல வச்சிருக்க, சீக்கிரம் எடுத்துட்டு வா.
இந்த வர.
ம், இந்த நிலவாசப்படி தாண்டக்கூடாதுன்னு சொல்லி இருக்கனே, அதுக்குள்ள மறந்துட்டியா நீ?
வீட்டுல வேலையும் இல்லாம பேசுறதுக்கு துணையும் இல்லாம வயிற்றுல குழந்தைய சுமக்கிற கொடுமை உனக்கு எப்படி தெரியும்? நீ ஒரு மொளடி.
ஆ, ஒடியா ஒடியா இந்தா. குலேபகாவலி பழைய படம், எம்ஜிஆர் நடிச்சுக்கிறாரு. தியேட்டர் பக்கத்துல தான் இருக்குது. பாட்டு பிரமாதம். ஈவி சரோசா ஒரு பாட்டு பாடி டான்ஸ் ஆடுது பாரு. லா சொக்கா போட்ட பாப்பு செல்லாது உங்க ஜப்பாப்பு. சிங்கம் புலி டான்ஸ் பார்த்தது தப்பு தான். இருந்த வரைக்கும் கணக்கு பார்த்து அனுப்புனாலும் அனுப்பலாம், இல்ல பெரிய மனசு இருந்தா மன்னிச்சு விட்டுடலாம். வசதி எப்படி? அப்பா அவன் மாட்டிக்கினாப்பா, நல்லா மாட்டிக்கிட்டு.
என்ன பண்றது, சின்ன வயசுல இருந்து எனக்கு சினிமானா பைத்தியம். எவ்வளவு நேரம் தான் சவுத்தியும் சோஃபாவுமே பாத்துட்டு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது? தப்பே பண்ணதாதான் இருக்கட்டுமே, திட்டிடுறது, வாய மூடிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? பயத்துல இருக்கிற அவங்க குழந்தைய பத்தி தான் அவங்க அவங்களுக்கு கவலை, நம்மளை பத்தி யாரும் கவலைப்படுறாங்க? இதுல எவ்வளவு பிரச்சனை இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா நான் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கவே மாட்டேன். பொம்மட்ட என்ன குறைஞ்சு போச்சு? இருக்கவே இருக்கு. பக்கத்து வீட்டுல பப்பாளி மரம், ரெண்டு பழத்தை பறிச்சு தின்னா பயத்துல இருக்கிறதெல்லாம் அவுட்.
நான்சென்ஸ்! பப்பாளி பழத்தை சாப்பிட்டு கருவை கலைக்க போறியா? உன்னை வெட்டி போட்டா என்னடி?
சும்மா நிறுத்து. என்ன சொல்லிட்டேன்னு இப்ப ஒரேடியா கத்துற?
ஏண்டி, உனக்கு என்ன திமிரு இருந்தா என்கிட்ட இந்த மாதிரி நீ பேசுவே?
நிறுத்துங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கத்துனீங்கன்னா நீங்க என்ன திட்டுக்கிறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்?
முனிமா, முனிமா, நியாயத்தை நீயே சொல்லு, அவ வயித்துல வளர அந்த குழந்தைக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உனக்கே தெரியல.
ஆ, என்ன சொல்லு?
ஆண்டவன் எனக்குன்னு ஒண்ணு எழுதி வச்சிருந்தானா இந்த மாதிரி கண்டவ கிட்ட பேச வேண்டிய நிலைமை எனக்கு வந்திருக்குமா முனிமா? நீயே சொல்லு.
ஐயோ ஐயோ, யார்கிட்ட எதை பேசுறோங்கிறத கூட தெரிஞ்சுக்க வேண்டாமா? அக்கா நீதான் அக்கா, நான் தான் தங்கச்சி, இது முனியம்மாக்கு தெரியாதா? ஏமாத்திட்டு போயிட்டான், அது உங்களுக்கு தெரியாதா?
பாரு முனிமா, இந்த தங்கச்சிக்கு வேண்டி இந்த அக்கா எவ்வளவு ஆசையா கடலை உருண்டை, சீடை, முறுக்கு எல்லாம் செஞ்சு கொண்டு வந்தேன். இவ என்னடான்னா இதையெல்லாம் விட்டுட்டு பப்பாளி காத்திங்கிறேன்னு சொல்றான். இவ செஞ்சா தேவல. டிவியா ஜாக்கிரதையா கொண்டு சேர்த்தீங்களா? உள்ள ஆண்டனாலாம் இருக்குதுல்ல? சரி. ஆமா, இந்த அம்மாவுக்கு பொழுது போலங்கிறதுக்காக எங்க வீட்டுல இந்த டேப் ரிகார்டர், ரேடியோ, புஸ்தகம் போறாத வரைக்கும் டிவி வேற கொண்டு வந்திருக்கேன். இவ என்ன செஞ்சா தெரியுமா? வீட்டை விட்டு வெளியில போய் சினிமா பாக்குறா. என்ன சினிமா பாத்த நீ?
குலேபகாவல்லி.
ஆ குல் ம் நிறுத்தி நிதானமா சொல்றா பாரு. குலே பக்கத்து வீட்டை விட்டு இவளை யாரைய வெளியில போய் சினிமா பார்க்க சொன்னது? இவளை
என்னம்மா
என்னது என்னம்மா? இப்ப யாரு உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
இத?
டிவி கொண்டு வந்து வச்சல, போ வேலையை பார்த்துட்டு போ. என்னம்மா சொன்னமான்னு. Hello, double four two four double four.
Double four two four double four நம்ம நம்பர் இது இல்லையே.
வாய் தவறி எங்க வீட்டு போன் நம்பர் சொல்லிட்டேனே. நல்ல வேளை அவ கேட்கல. நீங்க யார் பேசுறது?
எடுத்தோன்னே double four two four double ஃபோர்ங்கிறாளே, ஒருவேளை அதுதான் உங்க வீட்டு நம்பரா இருக்குமோ?
கோதண்டராமன் இல்ல, அனந்த் ராமன் இல்ல, wrong number.
So right number.
Hello, Ram here.
Lavanya இருக்காங்களா?
ஆ, யார் பேசுறது?
நான் அவங்க friend.
Just a minute. Lavan, phone உனக்கு தான். யாரோ ஃப்ரெண்டா?
Hello, double two four double four.
இப்படிதான் இந்த வீட்டுக்கு வந்த ராங் காலுக்கு போன் எடுத்து double four two four double ஃபோர்னு சொன்னியே, அதான் உன் வழக்கம். அப்படிதான் உன் நம்பரை கண்டுபிடிச்சேன். எப்படி? சரி அதை விடு, இது ஒரே போர். வரும்போது ஏதாவது புஸ்தகத்தை எடுத்துட்டு வாமா.
சரி, போனை வச்சிடு.
வச்சுட்டா?
நான் எல்லாம் கொண்டு வரேன். போனை வச்சு.
ஏன் போனை போட்டு உடைக்கிற? யார் போன்ல?
ம், போன்ல என்னோட காலேஜ் இல்ல, என்னோட காலேஜ் ப்ரொஃபசர் கற்பகம் பேரு, வயசு ஐம்பத்தெட்டு ஆச்சு, தலையெல்லாம் நரைச்சு போச்சு.
உன் கூட படிச்சவளா?
அவளும் பேங்காக்ல போயிட்டு வந்திருக்கா.
இன்னைக்கு காலையில யார் முகத்துல முழிச்ச?
ஏன்
உன் முகத்துல தானா?
நான்சென்ஸ்.
அதை நிறுத்தி தொலை.
என்ன பைத்தியமா? எனக்கு பொழுது போகணும், நீ தானே இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்த. அதுல பாட்டு போட்டு கேட்டா பெருசா நான் அது இதுன்னு கத்துறிய என்ன?
பேசுவேம்மா, நீ எதை வேணாலும் பேசுவ. இன்னும் கொஞ்ச நாள் உன் கூட இருந்தா என் பைத்தியமே பிடிச்சிரும். பெரிய புத்திசாலி, வீட்டு போன் நம்பர் கண்டுபிடிச்சு வீட்டுக்கு போன் பண்ணிட்டாளாம். உன்னை யாரடி என் வீட்டுக்கு போன் பண்ண சொன்னது?
சும்மா சும்மா சொல்ல முடியாது, போர் அடிச்சு அதான் போன் பண்ணேன்.
என்னால சும்மா சும்மா சொல்ல முடியாது. இதுதான் கடைசி தடவை நான் சொல்றது. இத பாரு, உன்னோட கடைசி மூச்சை இழுத்துக்கிட்டு இருந்தாலும் சரி, நீ எங்க வீட்டுக்கு போன் செய்ய கூடாதுன்னா கூடாதுதான்.
அதெல்லாம் நம்ம கான்ட்ராக்ட் கண்டிஷன்ஸ்ல இல்லம்மா.
என்ன நீ ஆனா ஒன்னா கான்ட்ராக்ட் பத்தியே பேசுறிய நீ? இத பாரு அம்மாடி, இந்த வீட்டுக்கு வந்த புதுசுல தானே நான் உன்கிட்ட சொன்னேன், இந்த மாடிப்படியில வச்சுதானே சொன்னேன், நீ என்ன தவிர வேற யார்கிட்டயும் பேசக்கூடாதுன்னு. அதுக்குள்ள மறந்துட்டியா?
உன்கிட்ட தானே பேசினேன்.
நீ என்கிட்ட மாத்திரம் பேசல, நீ யார்கிட்ட பேசுனேன்னு உனக்கு தெரியல.
யார் கூட பேசின?
நீ பேசுனது என் புருஷன் கூட.
ஓ, அவர்தான் உன் புருஷனா? அதாவது என் வயித்துல வளர்ற உன் குழந்தையோட அப்பா. சும்மா சொல்லக்கூடாது, வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
இத பாரு, இனிமே இந்த வீட்டுல இருந்து வெளியில யாரும் போன் செய்யக்கூடாது. நான் தான் இந்த வீட்டுக்கு போன் செய்வேன், புரிஞ்சுக்கோ.
கான்ட்ராக்ட்ல அப்படி ஒரு சட்டமா?
சும்மா கேள்வி கேட்டுட்டு இருக்காதே. படிக்கிறதுக்கு புஸ்தகம் வேணும்னு கேட்டேன், நிறைய புஸ்தகம் கொண்டு வந்திருக்கேன், படி.
இது ரொம்ப அநியாயம். என்னைக்குமே என் மடி கனம் இருக்கிறது எனக்கு பிடிக்காது.
இத பாருமா, உன்னோட மடியில அவரோட கனம் இருக்குது, அதனாலதான் என்னோட வழியில எனக்கு பயம். என்னமோ சொல்லணும்னு. ஆ, இத பாருமா, டாக்டர் அம்மா பார்த்தேன், நீ தினம் சாயங்காலம் வாக் போகணுமா. டூரிஸ்ட் டாக்ஸிக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன், டாக்ஸி வரும், வாக் போ.
டாக்ஸில வாக்கா?
ஐயோ, நேரம் கெட்ட நேரத்துல ஜோக் அடிக்காதம்மா. டாக்ஸில முனியம்மாவை துணைக்கு கூட்டிட்டு இப்படியே கொஞ்ச தூரம் போ. ஜன நடமாட்டம் இல்லாத இடமா பார்த்து, முக்கியமா போன் இல்லாத இடமா பார்த்து, மடமட மேலும் கீழே ரெண்டு தடவை நட வந்துரு. இவ்வளவுதான் வாக்கு. நானே வந்து உன்னை வெளியில கூட்டிட்டு போறேன், அது வரைக்கும் போகாத.
இதோட எப்படி அந்த மனுஷன் இருக்காரு?
மேனகா, வழியில ஒரு வீடு பார்த்தமே, ரெட் ரோஸ்ன்னு அழகா இருந்ததுல்ல? அதே மாதிரி உனக்கும் சின்னதா ஒரு வீடு கட்டணும். அதுக்கு ஒயிட் ரோஸ்னு பேர் வைக்கணும்.
அட வீட்டுக்கெல்லாம் பேர் அப்பால வச்சுக்கலாமா? இப்ப குழந்தை பிறக்க போகுது, அதுக்கு என்ன பேர் வைக்க போற? அத்தை சொல்லு.
பிறக்கிற குழந்தைக்கு ரொம்ப நல்ல பேரா வைக்கணும். பிறக்க போறது ஆனா பொண்ணா அத சொல்லு.
ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி, எனக்கு என்ன பேர் பிடிக்கும் நான் சொல்றேன்.
சரி, என்ன பேர் பிடிக்கும் நான் சொல்லட்டா?
நான் தான் முதல்ல சொல்லுவேன். நான் தான் சொல்லுவேன். முடியாது, நான் தான் முதல்ல சொல்லுவேன்.
எங்க அப்பா என்ன கத்து கத்துக்கிட்டு?
அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் ஆக்டர்கள் பேரு தானே பாப்புலர் ஆச்சு. அதிலேயும் சில பேரு டாப்புல போச்சு. அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் ஆக்டர்கள் பேரு தானே பாப்புலர் ஆச்சு. அதிலேயும் சில பேரு டாப்புல போச்சு. செல்லப்பா, கிட்டப்பா, சின்னப்பா, கண்ணப்பா, தியாகராஜ பாகவதரு, M G R, K R R, S S R, M R R, N S K எத்தனை பேரு? நடிகர் திலகம் கமலஹாசன், ரஜினிகாந்த், ஸ்ரீகாந்த், விஜயகுமார், ஜெய் கணேஷ், சரத்பாபு, சுதாகர், சந்திரபாபு, நாகேஷ், சுருளிராஜன், சோ சோ சோ. வரிசை சொல்லி புட்டேன் ஜூஸ் பண்ணு போ போ போ. அந்த நாள் கொண்டு இந்த நாள் வரைக்கும் ஆக்டர்கள் பேரு தானே பாப்புலர் ஆச்சு. அதிலேயும் சில பேரு டாப்புல போச்சு.
பக்கிரி மொட்டைய பச்சைக்காளி பாப்பைய பாலுக்கார முனிசாமி. ஏ பக்கிரி மொட்டைய பச்சைக்காளி பாப்பைய பாலுக்கார முனிசாமி. பஞ்சாங்கம் மஞ்சப்ப துணுக்கானோ நஞ்சப்ப ஐயா போறங்க சாமி. கொருக்குப்பேட்டை குப்புராஜு கொதப்பேட்டை அப்பாசாமி டூமின் குப்பம் டில்லி பாபு. கோடம்பாக்கம் அமாவாசை மேடவாக்கம் மாடசாமி சாலவாக்கம் குண்டராஜு. பேர் இருக்குது கண்டுகனியா? ஏ அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் அடியாளுங்க பேரு தானே பாப்புலர் ஆச்சு. அதுலேயும் சில பேரு டாப்புல போச்சு.
ராஜலட்சுமி, ஜெயலட்சுமி, சுப்புலட்சுமி, சந்தானலட்சுமி, வரலட்சுமி, ராஜகுமாரி, லலிதா பத்மினி, சௌகார் ஜானகி, ஜெயலலிதா, பானுமதி, பண்டரி பாய், சரோஜாதேவி, sripriya, ஸ்ரீதேவி, ஸ்ரீவித்யா, ஜெயசித்ரா, தீபா, சோபா படாபட்டு. இத்தனையும் போதாது, இன்னும் ஒண்ணு வேணும்னா Manorama பேரு வச்சுக்கோ, நம்ம Manorama பேரு வச்சுக்கோ.
பெரிய இவாவா, அவளை விடுமே. இத்த கேளு. காளி மூலி ஆயி கட்ட வண்டி ராமாயி பழைய நூறு பங்கஜத்தம்மா, கஞ்சிப்பான பஞ்சவர்ணம் மஞ்ச மூஞ்சி நாகரத்னம் கோழி சொல்லி அன்னத்தம்மா, குடிச்ச பக்கம் போய் பாரு வரிசையாக பேரு இருக்கு, அச பேரு என்னத்துக்கம்மா, இங்கே குட்டி போட்ட பூனை கூட பேரு வைக்க மறந்ததில்லை பட்டணத்தை பார்த்துக்கோயம்மா.
என்னத்துக்கு வம்பு சும்மா யார் யாரோ பேரை வச்சு அப்பா பேரை வச்சு போடுவோம்.
ஆம்பளையா பொறக்காமே பொம்பளையா பிறந்து புட்டா அம்மா பேரை வச்சு போடுவோம்.
ஜின்ஜின காஞ்சி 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 ஜின காஞ்சி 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 ஜின காஞ்சி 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 ஜின ஜின காஞ்சி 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 ஜின் ஜின காஞ்சி காஞ்சி ஜின ஜின காஞ்சி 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 ஜின காஞ்சி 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 ஜின காஞ்சி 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 காஞ்சி.